மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். விஸ்வாமித்திரரோடு ராமலக்ஷ்மணர்கள் பயணம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். கல்யா அப்படின்னா அழகே இல்லைன்னு அர்த்தமா. அகல்யானா உடம்புல அணு அளவும் அழகான பகுதிகள் தான் இருக்கின்றவாம். அணு அளவும் அழகில்லாத பகுதியே இல்லாதவளாம், அவ்வளவு ஒரு அழகானவளாம் அகல்யா. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவள் ஒரு முனிவரின் பத்தினியானவள், சாபத்தினால் கல்லாக இருக்கின்றாள். நிறைய ramayan நிறைய விதமாக சொல்கின்றன. சில ramayan த்தில் ராமனுடைய கால் அந்த கல்லின் மேல் பட்ட உடனே அவள் பெண்ணாக மாறிவிட்டாள். சில இடத்துல ராமன் ஒரு பெண் மீது கால் வைப்பானா? ஏன்னா நாம் போன வாரத்தில் ramayan த்தை பற்றி பேசும் பொழுது பார்த்தோம், ராவணன் இறந்த உடனே மண்டோதரி ராமனை பார்த்து கேள்வி கேட்க வேண்டும் என்று ஓடி வந்தாளாம். இப்படிப்பட்ட ஒரு பராக்கிரமசாலியான தச, அதாவது 10 தலை ராவணனை நான் வீழ்த்தி விட்டேனே என்று ராமன் வருத்தம் கொண்டிருந்தானாம். அப்படி வருத்தம் கொண்டிருக்கும் பொழுது அவனுடைய நிழலானது பூமியில் பட்டு கொண்டிருந்ததாம். அப்பொழுது மண்டோதரின் நிழல் வந்து ராமனின் நிழல் மீது பட்ட உடனே ராமன் அப்படி வந்துட்டார். இதை பார்த்த மண்டோதரி, ச்சே என்ன ஒரு மனுஷன் இவன், நம்ம புருஷனை வந்து வதைத்திருந்தான் என்றால் அதில் ஒரு காரணம் இருக்கும் என்று கேள்வி கேட்காமல் சென்றாலாம் ராமனுடைய இந்த சிறிய அசைவை பார்த்து. அப்படி என்றால் ராமன் குணத்தில் எப்படிப்பட்ட உயர்ந்தவனாக இருக்க வேண்டும். அதனால சிலர் சொல்கிறார்கள், ராமன் காலை அது கல், அது கல் அல்ல பெண் என்பது தெய்வமான ராமனுக்கு தெரியும், அதனால காலை வைக்கவில்லை. அப்படி காலை மேல வைக்க போனாராம், அவனுடைய அந்த பாத தூளின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது தமிழ்ல சொல்லணும்னா காலில் இருக்கிற அந்த துகள்கள், தூசுகள், அது பட்டே ராமனுடைய அந்த புண்ணியமான திருவடியில் இருக்கும் துகள்கள் பட்டே அந்த கல்லானது பெண்ணாகி விட்டதாம். வந்த உடனே கேட்கிறாராம், அந்த அம்மா யார் அப்படின்னு. அப்ப எந்த பெண்மணியும் கௌசல்யைக்கு நிகராக அந்த தாயாக காணும் பழக்கம் என்பது உயர்ந்த அரசகுமாரர்கள். ஏன்னா அந்த காலத்துல அரசர்களுக்கு வந்து நிறைய மனைவிகள் இருக்கலாம். அதுவும் ramayan த்துல ராமருடைய தந்தையாம் தசரதருக்கு ஆயிரக்கணக்கான மனைவிகள்னு சொல்வார்கள். அவர்களுக்கு அந்த தசரத மகாராஜாக்கு பிறந்த முதல் மகன் ராமன் ஏக பத்தினி விரதனாக இருந்தான் என்பது எவ்வளோ பெரிய விஷயம். யார் இந்த அம்மான்னு கேட்கிறானா, அகல்யை பத்தி தெரிந்து கொண்டார்கள். மறுபடியும் அவர் அந்த முனிவருக்கே அந்த அகல்யையை அவர் ஒப்படைக்கின்றார். அந்த முனிவரானவர் அகல்யை மீது களங்கம் விளைவித்து தான் சாபம் தருகின்றார். ஆனால் ராமனுடைய திருவடி பட்டவுடனே அவள் களங்கம் மட்டும் அல்ல, அவள் கன்னித்தன்மையே அடைந்து விடுகின்றாளாம். மறுபடியும் அந்த முனிவரோடு செல்கின்றாளாம். இதை பார்த்த உடனே இதை ரொம்ப ரசிக்கிறாராம் விஸ்வாமித்திரர். ஏன்னா விஸ்வாமித்திரருக்கு அது ஒரு அரசகுமாரர் அல்ல என்று தெரியும். ஒரு தெய்வத்தை இந்த வரலாற்றினை அடுத்த கட்டத்திற்கு தள்ளப்படும் கருவியாக தெய்வம் என்னை அனுப்பியிருக்கின்றது என்று நினைத்துதான் விஸ்வாமித்திரர் இந்த ஒரு சேவையை செய்கின்றார். அது ரொம்ப அழகா கம்பராமாயணத்துல நம்ம கம்பநாட்டாழ்வார் சொல்லியிருப்பார். இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உய்வண்ணம் அன்றி மற்றோர் துயர்வண்ணம் உருவதுண்டோ, மை வண்ணத்து அரக்கி போரில் மழை வண்ணத்து அண்ணலே உன் கை வண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் இங்கு கண்டேன். இப்போ கருப்பா இருந்த தாடகைய இவர் ஏதோ ரொம்ப கலரான்னு பாத்தீங்கன்னா ராமரும் கருப்பு தானா, தாடகையும் கருப்பான். ஆனா Ramar அழகான கருப்பான். எப்படி காக்கை சிறகிலே நந்தலாலான்ற மாதிரி ராமனுடைய அழகு கருப்பான். அந்த கருப்பா இருந்தாலும் அழகா இருப்பாங்கல்ல சில பேர், அது மாதிரியா Ramar அவனுடைய அழகை பார்த்து கொண்டே இருக்கலாமாம். அதே மாதிரி மை வண்ண கலரில் இருந்த அந்த தாடகையை வதைத்த ராமனுடைய கை வண்ணம், அதாவது அவனுடைய கையினால் அவனுடைய அம்புகள் பேசிய அழகை அங்கு ரசித்தாராம். விஸ்வாமித்திரர் வந்து யாகம் பண்றாருன்னு நினைச்சோம். எதுக்குங்க யாகம் எல்லாம்? யாகம் வேள்வி எல்லாம் பண்ணா இறைவனை அடையலாம். ஆனா அந்த இறைவனை இவருக்கு சேவகம் பண்ணிட்டு இருக்கும்போது அவர் யாகத்தையா பார்த்திருப்பார்? இல்ல, அந்த இறைவனை ரசித்து கொண்டல்லவா இருந்திருப்பார். அவனுடைய கை பேசியதாம். அந்த அரக்கி வரும் பொழுது அந்த அம்புகள் அவன் எய்த எய்த அவனுடைய கையின் அழகு, கை வண்ணத்தை அங்கு கண்டாராம், கால் வண்ணத்தை இங்கு கண்டேன். அதாவது அவனுடைய கால் அழகு, அவனுடைய பாத தூளிப்பட்டு அகல்யை வந்தாலே அந்த அழகினை இங்கு கண்டேன்ற மாதிரி கம்பர் எழுதியிருப்பார். அதுக்கு வியாக்கியானம், அதாவது அதற்கான பொருள் நிறைய சொல்லலாம். கால் வண்ணம், சரி ராமனுடைய பாத பெருமை, திருவடி பெருமை, அது மட்டுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கால் வண்ணம், அதாவது ramayanம்ன்ற அந்த ஒரு வரலாறு, கதைன்ற வார்த்தை சொல்லலை. ஏன்னா கதை அப்படின்னா இருக்கலாம், இல்லாம போகலாம், மித்தாலஜிக்கல்னு மாறிடுது. வரலாறுன்னு சொன்னா நடந்ததுன்னு. ஏன்னா நிறைய பேர் Ramar பயணித்த பாதை, சேது பந்தனம், இலங்கை, இது எல்லாமே ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு இருக்கும் பொழுது அதை வரலாறுன்னு சொல்ற வார்த்தை தானே கரெக்ட். நாமளே அதை ராமாயண கதை ராமாயண கதைன்னு சொல்லக்கூடாது, ராமாயண வரலாறு, அப்படி ராமாயண சரித்திரம் இப்படிதான் நம்ம சொல்லணும். இப்படி அந்த ராமாயண வரலாற்றில் கால் பகுதி தான் முடிஞ்சிருக்கான். இதுக்கப்புறம் தான் Seetha யை கல்யாணம் பண்ணிக்கணும், அதுக்கப்புறம் தான் கைகேயி 14 வருஷம் காட்டுக்கு அனுப்பணும், அதுக்கப்புறம் ராவணனுடைய வீரம், அவனை மாய்த்து விட்டு மறுபடியும் ராஜா ராமனாக திரும்ப வேண்டும். நிறைய கட்டம் இருக்கு. அதனால கால் வண்ணம், கால்னா என்ன, கால்வாசின்னு சொல்லுவோம் இல்லையா, 1 கீழே 4ன்னு போடுவோம் இல்லையா, அந்த கால் வண்ணம் இங்க கண் பாப்பா கால்வாசி தான்ப்பா நகர்ந்திருக்கு, இனிமேதான் அரைவாசி முக்காவாசி முழு ramayanமும் முடியணும். அந்த பொருள்லையும் அவர் கால்வாசின்னு சொல்லியிருக்கலாமா. அது மட்டுமா? இல்லை, இன்னொன்றும் உண்டு. என்ன? கால் வண்ணம் இங்கு கண்ணேன். அதாவது அந்த காலத்து ஆண் மகனுக்கு 4 கட்டங்கள் உண்டு. ஒன்று பிரம்மச்சரியம், இரண்டாவது கிரகஸ்தம், அதாவது கணவன் மனைவின் குடும்ப கிரகஸ்தனாக இருப்பது, மூன்றாவது வானப்பிரஸ்தம், அதாவது ஒரு சமயம் 60 வயசு ஆயிடுச்சுன்னா எப்படி ஓய்வு பெறுகிறார்களோ அந்த சமயத்தில் டிட்டாச்மெண்ட் அப்படின்னு குடும்பத்தையெல்லாம் விட்டுடணும்னு இல்லை, கொஞ்சம் அப்படியே பற்றற்ற நிலையில் கானகம் செல்வார்களாம். நிறைவாக சந்நியாசம், சந்நியாசமே இருக்கணும். அப்படிப்பட்ட 4 நிலைகள் ஒவ்வொரு ஆண்மகன்களுக்கும் இருக்கும். அதுல ஒரு கால் பகுதியா இருக்கிற இந்த பிரம்மச்சரியம்ன்றது உனக்கு முடிய போகுது ராமா, ஏன்னா இதுக்கப்புறம் நீ வந்து கிரகஸ்தனாக போற, அடுத்த கட்டம் Seetha திருமணம், அதனால அந்த முதல் நான்கில் கால் வண்ணமாக இருக்கும் அந்த பிரம்மச்சாரி ராமனை கால்வண்ணம் இங்கு கண்டேன் அப்படியும் சொல்லியிருக்கலாம். எவ்வளோ ஒரு அனுபவம் பாருங்க, ஒரு வார்த்தையில அவ்வளோ ஒரு அழகு நம்ம தமிழ்ல தான் இருக்கும்னு நினைக்கிறேன், வடமொழியிலையும் இருக்கும். ஆனா இலக்கியங்களை நிறைய படிக்கணும். அதுதான் இந்த அடுத்த தலைமுறை எனக்கு அடியன் சொல்லிக்கொள்ளும் ஒரு விண்ணப்பம். மற்றும் அடுத்த பகுதியில் ramayan, Seetha, இந்த திருமண வைபவம் அனைத்தையும் ரசிப்போம். நன்றி, வணக்கம்.